Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் அருமையான ஒரு சைடிஷும் அதுக்கு ஏற்றாப்போல் ஒரு ரைஸும் பண்ண போகிறோம். என்னென்னா pavakkai podimas பண்ண போகிறோம். பாவக்கானாலே நம்ம வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க. பெரும்பாலான வீட்டில் பாவக்காய் அப்படின்னாலே யாருக்குமே பிடிக்காது, ஏன்னா அது கசப்பாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி நம்ம பண்ண போகிற மாதிரி பொடி மாஸ் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். நம்ம பாவக்காய் தான் சாப்பிட்றோம் அப்படின்ற ஒரு டேஸ்ட்டே அவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ருசியாகவும் இருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அது அந்த மாதிரியான ஒரு pavakkai podimasம் அதுக்கு நான் வந்து lemon rice பண்ணியிருக்கேன். வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாவக்காய்னாலே உங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றி 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு சின்ன தக்காளி சேர்த்து ஒரு பாவக்காயை சின்னதாக வெட்டியிருக்கேன் அதையும் சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையும் கலந்து நல்லா மூடி போட்டு அந்த தண்ணி வத்துற வரைக்கும் வேக விட்டுறலாம். தண்ணியெல்லாம் வத்துனதுக்கு அப்புறமா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ 3 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா கலகலன்னு கலந்து விடுங்க. அருமையான ஒரு muttai podimas ரெடி ஆயிருச்சு. பாவக்காய் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அருமையாக சாப்பிடுவாங்க. அடுத்ததாக lemon rice வந்து இப்போ தாளிச்சிடலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு lemon rice பண்ணி கொடுத்தா குழந்தைங்க சரியாக சாப்பிடலைன்னா இந்த மாதிரி ஒரு lemon rice பண்ணலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு பொன்னிறமாகறக்கும் வதக்கிக்கலாம். அடுத்ததாக 3 பச்சை மிளகாய், 4 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி சேர்த்து இதை அரைச்சி எடுத்துடலாம். கடலைப்பருப்பு கூட அந்த பேஸ்ட்டை சேர்த்து கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை பழம் சாறு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து தேவையான உப்பும் போட்டு கலந்துட்டு இப்போ நம்ம வேக வச்சு எடுத்திருக்க சாதம் ஒரு 3 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்குது, அதையும் சேர்த்து போட்டு கலந்து எடுத்தால் அருமையான ஒரு lemon rice ரெடி. இதில் வந்து பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எதுவுமே இருக்காது. அதனால் குழந்தைங்க வந்து அருமையாக சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுங்க. சூப்பராக செஞ்சு முடிச்சாச்சு. நீங்கள் வந்து இது லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டாலும் சரி, இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு குழம்பு, சாம்பார் இந்த மாதிரியெல்லாம், காரக்குழம்பு இந்த மாதிரியெல்லாம் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பொடி மாஸ் பண்ணாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் இந்த சைடிஷ் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் இந்த மாதிரி ஒரு சைடிஷ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.